இன்றைக்கி மட்டன் கறி மாதிரி ஒரு கிரேவி பண்ணலாம். நான் ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு இந்த கருணக்கிழங்குல என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பாதி கருணக்கிழங்குல வந்து நான் இன்றைக்கி மட்டன் கிரேவி மாதிரி நான் பண்ண போகிறேன். இந்த கிரேவி வந்து நமக்கு சப்பாத்திக்கு, தோசைக்கு, பரோட்டாவுக்கு, தோசைக்கெல்லாம் கூட ஆப்பத்துக்கு கூட இது நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் சாப்பாட்டில் கூட நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஏற்கனவே வந்து பாதி கருணக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் வந்து இன்றைக்கி நான் ஒரு கிரேவி பண்ணிக்கலாம். இதை வந்து நடு பாகத்தை மட்டும் நான் எடுத்துகிட்டு மறுபடியும் நான் நட்டு வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் வந்து அந்த நடு பாகத்தை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நம்ம பொடியாக வேணும்னாலும் கூட கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். அந்தளவுக்கு கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் நட்டு வைக்கிறதுக்கோசரம் அதை எடுத்து வச்சுக்கிறேன். இதை தோலெல்லாம் சீவிட்டு நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு நான் ஒரு கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு இந்த கிரேவிக்கு வந்து நமக்கு ஒரு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்கும். நான் கழுவிட்டேன் நல்லா. இதை வந்து நான் அந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடணும். இல்லைனாக்கா நமக்கு வேகாத மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா, மசாலெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா வெந்து வராது. அதனால் நீங்கள் எண்ணெயிலேயே வந்து நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கணும். எண்ணெயிலே நமக்கு வந்து அது வெந்து வந்துடும். அந்த சூட்டுக்கு அந்த எண்ணெய்க்கு வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துடும். நமக்கு வெந்துருச்சா வேவலையா அப்படின்னு நம்ம அந்த கரண்டியாலேயே ஒரு குத்து குத்தி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வெந்தது நல்லா தெரியும். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. நம்ம போட்டது வந்து கொஞ்சம் கலராக இருந்தது, இப்போ நல்லா வெள்ளை கலரில் வந்துடுச்சு. நல்லாவும் வதங்கியும் வந்துடுச்சு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா இப்படி ஒரு குத்துனிங்கன்னா நம்ம கரண்டி வந்து சல்லுன்னு இறங்கும். வேகலை அப்படின்னாக்கா நமக்கு இறங்காது, டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இன்னும் கூட உங்களுக்கு பொடியாக வேணும்னாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணணுன்னா வெங்காயமாக காயா அப்படின்றது தெரியாது. அதனால தான் பாருங்கள் எண்ணெய் அப்படியே இருக்குது. நமக்கு காய் பொரிஞ்சு வந்தாலுமே கூட எண்ணெய் நமக்கு இருக்குது. அந்த எண்ணெயை போகிறோம். அதில் பட்டை, கிராம்பு, கொஞ்சோண்டு வந்து கல்பாசி போட்டிருக்கேன். உங்களுக்கு சோம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் சோம்பு போடலை. இது கூட வேறு எந்த மசாலாவும் நான் போடலை. இது மட்டும்தான் நான் இந்த 3 மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடயே 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வாசனைக்கொசரம் தான், இது நல்லாயிருக்கும் பச்சை மிளகாய் போட்டோம் அப்படின்னா இந்த கிரேவிக்கு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு உருவி போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்றது கூட கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வதங்கி வரட்டும். பாதி அளவு வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் நான் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். நம்ம வந்து உப்பு வந்து பார்த்து தான் போட்டுக்கணும், நம்ம நிறையா போட்டுறக்கூடாது. வேணும்னாலும் கூட அப்புறமே போட்டுக்கலாம். நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து சோம்பு கூட நீங்கள் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும் வாசனமாக. இதில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கு வதக்கி எடுக்க வேண்டாம், நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி அதையும் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து நல்லா மசிகிற மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு பாதி அளவுக்கு நமக்கு மசிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மசால் போட்டு நம்ம வதக்கும்போது மீதியும் நல்லா வதங்கி வந்துடும். இதில் 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூனு மல்லித்தூள் போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் போகிறோம். அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னாக்கா இல்லைன்னா நெடி ஏறும், இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் வந்து சும்மா லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி சுருளை வதங்கி வந்துடணும். நமக்கு மசாலில் இருக்கிற பச்சை வாடை, வெங்காயம் தக்காளி பச்சை வாடையெல்லாம் நல்லா போயிடும். இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்தோம் பார்த்திங்களா அந்த கருணக்கிழங்க, அதை வந்து இதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. அப்போ தான் அதில் வந்து நமக்கு மசால் ஏறும் அந்த காயில். அதனால் வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். அப்படியே கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே எப்படி வருது பாருங்கள் சுருளை, அந்த மாதிரி வந்து வதக்கிக்கணும். அதனால தான் வெங்காயம் வந்து நம்ம ஆரம்பத்துலேயே அந்தளவுக்கு ரொம்ப வதக்க வேணாம்னு சொன்னது. அது கூட எல்லாம் சேர்ந்து வந்துடும். இதில் வந்து நமக்கு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். இந்த டயத்தில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுதுன்னாக்கா நமக்கு குழம்பு வந்து சுண்டி வந்துடும். குழம்பு வந்து நல்லா சுண்டி வந்துடும். இந்த டயத்தில் 5 நிமிஷம் கழித்து நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழம்பு வந்து சுண்டி வந்துடுச்சு. நீங்கள் இடையில இடையில கூட நீங்கள் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஒரு வாட்டியாவது 2 வாட்டியாவது ஓப்பன் பண்ணிவிட்டு, நான் வந்து ஓப்பன் பண்ணாமலே விட்டுட்டேன். இப்போ காய் வந்து நல்லா வெந்துடுச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், காய் சூப்பராக வெந்திருக்குது. அப்படியே மாவு மாதிரி போயிடுச்சு. இதில் வந்து நமக்கு அந்த நமிப்புன்றதே கிடையாது. நமக்கு வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த கரகரப்பு, அந்த நாக்கு நமிக்கிறதெல்லாம் இருக்காது. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி போட்டுறேன். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வேறு பாத்திரத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது வந்து நமக்கு எல்லாத்துக்கூடையுமே நமக்கு சூட்டப்பாகும். சாதத்துக்கும் சூட்டப்பாகும், சப்பாத்திக்கு, குழம்பு சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே இது இந்த மாதிரி கறி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா சூப்பராக வந்திருக்கும். சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து மட்டன் மாதிரியே இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. நமக்கு வந்து கல்பாசி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம் அப்படின்னா மட்டன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். நம்ம காய் சாப்பிடும்போது கூட நமக்கு இது மட்டனா இல்லை காயா அப்படின்றது மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் நான் சாப்பிட போகிறேன். சப்பாத்திக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.